அஞ்சிலே ஒன்று பெற்றான் பஞ்சபூதத்துல ஒண்ணு என்ன? காற்று, வாயு மைந்தன். அப்ப அஞ்சிலே ஒன்று பெற்றான்றப்ப வாயு மைந்தன் அனுமார் வரப்ப காற்று வந்துடுது. அஞ்சிலே ஒன்றை எதை தாண்டார் அனுமார்? கடலை தாண்டார், நீர் வந்துடுது. காற்று நீர். அஞ்சிலே ஒன்று ஆறாக, ஆறுன்னா வழி, ஆகாய மார்க்கமா போனார். அப்ப வாயுகுமாரனாகிய ஹனுமான் ஆகாயத்தின் வழியாக கடலை தாண்டினார். இவ்வளவுதான் கருத்து. அப்புறம் எங்க போனார்? அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக. எதுக்காக போனார்? ஆரியருக்காக. யாரவ? சீதை. சீதை யாரு? மண்ணின் மைந்தாள் அல்லவா, மண்ணின் புதவிலி அல்லவா? அதனால பாக்குற மண் வந்துருந்தாங்க. அப்புறம் அவமானப்படுத்தி ராவணன் துரத்தி அடிக்கிறப்ப வால்ல நெருப்பு வச்சப்போ ஊரே கொளுத்திட்டு வந்தார். அப்ப என்ன சொல்ற? அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான், நெருப்பு வச்சுட்டு வந்தார். அவனை அடுத்து காப்பான்னு சொல்லுவாங்க. அப்ப இது குறிப்பால ஒரு அஞ்சுன்ற ஒரு வார்த்தையை வச்சு அஞ்சு விதமான பொருட்களோட ஒரு விளக்கம் காட்டுறாரு பாருங்க. இது சார்ந்த இன்னொரு அற்புதமான ஒரு பாடல்.